வணக்கம் ராணிப்பேட்டை மக்களே. இந்த சிவராத்திரி நாள்ல நாம வந்த இடம்தான் ranipettai walajaல இருக்க காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த சிவராத்திரிக்கு இங்க மிகவும் விசேஷம். வாங்க இந்த ஆலயத்தை சுத்தி பார்க்கலாம். சிவராத்திரிக்கு வந்திருக்க பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் பார்க்க முடியுது. சிவராத்திரி நாள் விழா பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி இங்க நடக்குது. மூலவரான காசி விஸ்வநாதர் நல்ல தரிசனம் பண்ணேன். இந்த ஆலயம் சுமார் ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயம் என்று இந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. மேலும் இது போன்ற பதிவுக்கு ராணியின்பேட்டை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.